Thaiveedu, December 2023. விடுமுறைக்கால விளக்குகள் மின் செலவை கூட்டுமா? எழுத்தாக்கமும் குரல் வடிவமும் வேலா சுப்ரமணியம். கிறிஸ்துமஸ் காலம் அண்மிக்கின்றது. இரவானதும் தெருவெங்கும் அலங்கார விளக்குகள் கண்களை பறிக்கின்றன. கடைகளில் வண்ண மின்சார விளக்குகளையும் அலங்கார விளக்குகளையும் வாங்குவதில் மக்கள் அதிக கவனம் செலுத்துவதையும் பார்க்கக்கூடியதாக உள்ளது. பக்கத்து வீட்டுக்காரர்கள் பல வண்ண நிறங்களில் தமது வெளிப்புற வீட்டை அலங்கார விளக்குகளால் அலங்கரித்து விட்டார்கள், நாமும் கொஞ்சமாவது செய்ய வேண்டுமே என்ற ஆதங்கம் ஒருபுறம், இதற்கான மின்சார செலவு அதிகமாக இருக்கப் போகிறது என்ற ஏக்கம் மறுபுறம் பலருக்கும். எனவே அது பற்றி சிறிது நோக்குவது பொருத்தமானது. தற்போது வீட்டுக்கு உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் பாவிக்கக்கூடிய LED லைட்ஸ்கள் பலவிதமான வடிவங்களில் பாவனைக்கு வந்துள்ளன. அவற்றை கொள்வனவு செய்யும் போது விலை சற்று அதிகமாக இருந்தாலும் காலப்போக்கில் அடையப்போகும் பலன் கணிசமான அளவாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. சாதாரண விளக்குகளோடு ஒப்பிடுகையில் LED குமிழ்கள் 95% குறைந்தளவு மின்சாரத்தை நுகரக்கூடியவை மட்டுமன்று பல மடங்கு காலம் நின்று நீடிக்கும் கூடியவை என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும். எனவே இவற்றை வாங்குகின்ற போது பெட்டிகளில் LED என்ற அடையாளம் இருக்கின்றதா என்று பார்த்து கொள்வதுதான் மிக அவசியமானது. வீட்டில் இருக்கும் பழைய கிறிஸ்துமஸ் விளக்குகள், வெளிப்புற விளக்குகள் என்பவற்றை பாவித்ததை நிறுத்தி புதிய LED விளக்குகள் வாங்குவதில் கூட தப்பில்லை. காலப்போக்கில் அது லாபகரமாகவே இருக்கும். நத்தார் புதுவருட காலங்களில் மின்சார பாவனை அதிகமாக இருப்பது பொதுவானது, தவிர்க்க முடியாததும் கூட. ஆனால் அவற்றுக்கான செலவை கட்டுப்படுத்த மேலும் பல வழிகள் உள்ளன. இவற்றுள் டைமர்ஸ் முக்கிய இடத்தை வகிக்கின்றன. வெளிப்புற விளக்குகளை போடுவதும் நிறுத்துவதும் என்பது சிலருக்கும் பலத்த சுமையாக இருக்கின்றது. பலர் இவற்றை நிறுத்த மறந்து விடுவதால் விடிய விடிய வீட்டைச் சுற்றி வண்ண விளக்குகள் எரிந்து கொண்டே இருக்கும். காலையில் வேலைக்கு போகுவதே அவற்றை கண்டு நிறுத்துவதும் உண்டு. இந்த இடர்பாடுகளிலிருந்து விடுபட வெளிப்புறத்திற்குரிய டைமர்ஸ்களை பாய்ப்பது மிகச் சிறந்த வழி. அவை தானாகவே குறிப்பிட்ட நேரத்துக்கு ஓனாகி பின்னர் குறிப்பிட்ட நேரத்துக்கு ஓஃப் ஆகிவிடுவது எமது சுமையை நீக்க உதவுகின்றன அல்லவா? இரவு 6 மணியிலிருந்து அடுத்த நாள் காலை நாம் கண்டு நிறுத்தும் வரை விளக்குகள் எரிவதை விட மாலை 6 மணி தொடக்கம் இரவு 10 அல்லது 11 மணி வரை எரிவது எவ்வளவு லாபகரமானது என்பதை நான் மேலும் விளக்கமாக சொல்ல வேண்டியதில்லை.
வெளிப்புறத்துக்கு மட்டுமன்றி வீட்டின் உட்புற பாவனைக்கும் பல வித வடிவங்களில் டைமர்ஸ்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. பொதுவாக டைமர்ஸ் 24 மணித்தியால சுழற்சி முறையை கொண்டவை. தினமும் குறிப்பிட்ட நேரத்துக்கு ஓனாகி குறிப்பிட்ட நேரத்துக்கு ஓஃப் ஆகும் விதத்தில் இவை தொழிற்படுவதால் வீட்டின் உட்பகுதியில் உள்ள அலங்கார விளக்குகள் மட்டுமன்றி மேசை விளக்குகள், இதர மின்சார உபகரணங்களுக்கும் இவற்றை பாவிக்க முடியும். மின்குமிழ்கள். வீட்டு உரிமையாளர்கள் தமது வீட்டில் பொருத்தப்பட்டிருக்கும் மின் விளக்குகளை சற்று கூர்ந்து கவனித்து எடுக்கும் சில நடவடிக்கைகள் மூலம் அதிகளவு மின்சாரத்தை சேமிக்க வாய்ப்பிருக்கின்றது. ஒரு சராசரி வீட்டில் ஏறத்தாழ 40 மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கும். அவற்றுள் பலவற்றை சாதாரண மின் குமிழ்களுக்கு பதிலாக எல்இடிக்கு மாற்றுவதன் மூலம் 85% மேற்பட்ட மின்சாரத்தை சேமிக்க முடியும். அதாவது 15 வேட் சக்தியுள்ள எல்இடி குமிழ்கள் 100 வேட் சக்தி மிக்க வெளிச்சத்தை தரவல்லன என்பதை மனதில் கொள்ளவும். வீட்டில் அதிகளவு பாவனையில் உள்ள மின்குமிழ்கள் யாவற்றையும் எல்இடி குமிழ்களுக்கு மாற்றுவது மிக லாபகரமானது. எல்இடி குமிழ்கள் பல்வேறு வடிவங்களிலும் பல்வேறு அளவுகளிலும் மலிவான விலையிலும் பாவனைக்கு வந்துள்ளன. சிறிதளவு முதலீடு செய்தாலும் காலப்போக்கில் அதிகளவு பணத்தை சேமிக்க வாய்ப்பு உள்ளது. பின்வரும் வகையான எல்இடி குமிழ்கள் சந்தைப்படுத்தப்படுகின்றன. Pot lights, three-way lights, ceiling lights and lamps, dimmable lights, outdoor lights and flood lights. வீடு நிறைய பொட் லைட்களை போட்டுவிட்டு அதற்கு எல்இடி குமிழ்களை வாங்க முடியவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் புதிய வீட்டு உரிமையாளர்களுக்கும் விமோசனம் வந்துவிட்டது. அவற்றுக்குரிய எல்இடி குமிழ்களும் விற்பனைக்கு பல்வேறு தரத்தில் வந்துவிட்டன. விலை சற்று அதிகமானாலும் காலப்போக்கில் இலாபகரமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. குறிப்பு: ஏற்கனவே டிம்மர்ஸ் போடப்பட்டிருந்தால் அத்தகைய பொருத்துக்களுக்கு சிஎஃப்எல் அல்லது எல்இடி குமிழ்களை மாற்றக்கூடாது. அவ்வாறு மாற்றினாலும் டிம்மர்ஸ் குரிய தொழில்நுட்பத்தை பாவிக்காது அவற்றை முழு அளவுக்கும், அதாவது ஃபுல் அளவுக்கு விடுதல் வேண்டும். தவறும் பட்சத்தில் அத்தகைய டிம்மர்ஸ் சுவிட்ச்கள் அல்லது சிஎஃப்எல் எல்இடி குமிழ்கள் அல்லது பொருத்துக்கள் எரிந்துவிடும் சந்தர்ப்பமும் இருக்கின்றது என்பதை கவனத்தில் கொள்ளவும். நன்றி.